அரிசி நெருக்கடியை மலேசியா எதிர்நோக்கவில்லை, மக்களின் தேவைகளுக்கு போதுமானதாக அரிசி இருப்பு, பெர்னாஸ் அறிவிப்பு. சொந்த ஊருக்கு தரைவழி பாதை கிடையாது, சரவாக் முழுவில் காரை படகிலேற்றி அனுப்பி வைத்த பெண். ரான் 95 மானியம் மறுபரிசீலனை இரு நிலைகளில் செயல்படுத்தப்படும், ரஃபீசி தகவல். கலிபோர்னியாவில் சிறு ரக விமானம் கட்டிடத்தில் மோதியது, இருவர் மரணம், 18 பேர் காயம். சபாவில் நண்டு வேட்டையின் போது மின்சாரம் பாய்ந்து ஆடவர் பலி.
மலேசியா இதுவரை அரிசி விநியோக நெருக்கடி எதனையும் சந்திக்கவில்லை என்பதோடு இந்நாட்டு மக்களின் தேவைகளுக்கு போதுமானதாக அரிசி விநியோகம் இருப்பதாக பெர்னாஸ் எனப்படும் படி பெராஸ் நேஷனல் பெர்ஹாட் தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட வெள்ளை அரிசி நாட்டின் தேவைக்கு எப்போதும் போதுமானதாக இருக்கிறது. எந்த இடையூறும் இல்லாமல் தொடர்ந்து அரிசி விநியோகம் கிடைப்பதை பெர்னாஸ் உறுதிப்படுத்தியுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட வெள்ளை அரிசியை தீபகற்ப மலேசியாவில் உள்ள பெர்னாஸ் கிடங்கு வாயிலில் ஒரு மெட்ரிக் டன் 3000 ரிங்கிட்டிலிருந்து 2800 ரிங்கிட்டாக குறைத்து 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் தேதி முதல் பெர்னாஸ் நடைமுறைப்படுத்தியுள்ளது. 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இறக்குமதி செய்யப்பட்ட வெள்ளை அரிசியின் விலையை மலேசியாவில் ஒரு மெட்ரிக் டன் 3200 ரிங்கிட்டிலிருந்து 3000 ரிங்கிட்டாக பெர்னாஸ் குறைத்தது. அந்த நேரத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட வெள்ளை அரிசியின் விலை கடந்த 15 ஆண்டுகளில் மிக உயர்ந்த நிலையில் இருந்தது பெர்னாஸ் சுட்டிக்காட்டியது. அரிசி கிடைப்பதை உறுதிப்படுத்துவதற்காக பெர்னாஸ் விவசாய உணவு உத்தரவாத அமைச்சு மற்றும் தொழில்துறை நிறுவனங்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பு எப்போதும் தொடர்வதாக பெர்னாஸ் தலைவர் டத்தோஷேட் அபு உசின் அஃபீஸ் தெரிவித்தார். இதனிடையே உள்நாட்டு சந்தையில் வெள்ளை அரிசி விநியோகம் மற்றும் அதன் விலை தொடர்பான நெருக்கடிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு பாகிஸ்தானிலிருந்து வெள்ளை அரிசியை இறக்குமதி செய்யும்படி வாழ்க்கை செலவின மற்றும் உணவு நடவடிக்கை மன்றம் பரிந்துரை செய்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
GM Indians பெருமையுடன் வழங்கும் Kluang Indian Shopping Expo and Viral Food Festival 1-லிருந்து 5 ஜனவரி வரை ஏயான் பிக் க்ளுவாங் ஜோரில். சூப்பர் சேல், சூப்பர் டிஸ்கவுண்ட். நீங்கள் கொண்டாடி மகிழ ஷாப்பிங் திருவிழா. Big sale, big discount.
Ron 95 மானியத்தை மறுபரிசீலனை செய்வது இரண்டு நிலைகளில் செயல்படுத்தப்படும். பெட்ரோல் நிலையங்களில் செயல்பாடுகளை உள்ளடக்கிய ஃப்ரண்ட் எண்ட் மற்றும் B85 குழுவில் உள்ளவர்களின் தகுதியை தீர்மானிப்பது உட்பட பேக் எண்ட் என்ற நிலையில் மானியத்திற்கு தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என பொருளாதார அமைச்சர் ரஃபிசி ரம்லி தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான இறுதி தீர்வை அமைச்சரவை முடிவு செய்யும். பின் இறுதி விவகாரங்கள் பொருளாதார அமைச்சினால் நிர்வகிக்கப்படும்.
ரான் 95 மானிய இலக்கை செயல்படுத்துவதற்கு முன் அமைச்சரவையில் ஒப்புதல் பெறுவதற்காக இந்த விவகாரம் அமைச்சரவையின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என ரஃபிசி கூறினார். அடுத்த சில வாரங்களில் அமைச்சரவையால் முடிவு செய்யப்படும் பாடு எனப்படும் பிரதான தரவுத்தள அமைப்பை மீண்டும் திறப்பதற்கான முன்மொழிவும் எழுப்பப்பட்ட அமைச்சரவை குறிப்பில் உள்ளதோடு இந்த மாதம் பொருளாதார அமைச்சு இந்த விவகாரத்தை அமைச்சரவையில் எழுப்பி ஒப்புதல் பெறும் என ரஃபிசி நம்பிக்கை தெரிவித்தார். இதில் குறைந்த வருமானம் பெறும் B40 தரப்பினர், நடுத்தர வருமானம் பெறும் M40 தரப்பினர் மற்றும் உயரிய வருமானம் பெறும் T20 தரப்பினரின் நிகர செலவழிப்பு வருமான அணுகுமுறைக்கான வகைப்பாடு மாற்றமும் அடங்கும். சரவாக் முழுவில் உள்ள தனது சொந்த ஊருக்கு படகு சேவையின் மூலம் புரோடுவா அக்ஸியா காரை கொண்டு சென்ற பெண்ணின் வீடியோ வைரலாகியிருக்கிறது. இழுவை லாரியின் மூலம் அந்த கார் தூக்கி படகின் முன்புறம் வைக்கப்படுவது ஃபெரரா பாரிஸ் என்னும் 32 வயதான அந்த பெண் டிக்டாக்கில் பதிவேற்றிய வீடியோவில் தெரிகிறது. பாராம் மாருடியிலிருந்து 6 மணி நேரமாக அந்த படகு பயணித்துள்ளது. கிராமத்தில் தன் பெற்றோர்கள் பயன்பாட்டுக்காக அந்த காரை அவர் அனுப்பியுள்ளார். உண்மையில் அந்த படகு சேவை அவரின் குடும்ப தொழிலாகும். மூலுவுக்கு தரை வழியாக செல்வதென்றால் வெட்டுமர சாலை மட்டுமே உண்டு. அதுவும் நீண்ட நாட்களாக பயன்படுத்தப்படாமல் இருக்கின்றது. எனவே படகு சேவையை நடத்தி வருகிறோம். இதனால் வரை மற்றவர்களின் வாகனங்களைத்தான் ஏற்றிச் சென்றோம். இன்று சொந்த காரே அதில் ஏறியுள்ளது என ஃபெரேரா கூறியிருக்கின்றார். அந்த படகில் 6 முதல் 8 டன் எடையில் வரை ஏற்றிச் செல்ல முடியும். இதற்கு முன் அவரின் தந்தை 4 சக்கர வாகனம் மற்றும் ஒரு லாரியை படகில் ஏற்றியுள்ளார். முழு வரையிலான படகு சேவைக்கு கார்களின் அளவை பொறுத்து 5000 ரிங்கிட் முதல் 9000 ரிங்கிட் வரை கட்டணம் விதிக்கப்படுகிறது. அதுவே லாரி என்றால் ஆபத்து மற்றும் ஆற்று நீர் மட்டத்தை பொறுத்து 15,000 ரிங்கிட் முதல் 20,000 ரிங்கிட் வரை கட்டணம் விதிக்கப்படுவதாக ஃபெரேரா கூறினார்.
மலேசியாவில் முதல் முறையாக என்ரிகோஸ் நிறுவனம் மாட்டுப் பொங்கல் விழாவை பெரிதளவில் கொண்டாடவிருக்கின்றது. கிராம சூழலுடன் மாட்டு வண்டி கண்காட்சி, பாரம்பரிய விளையாட்டுகள், ஜல்லிக்கட்டு கண்காட்சி உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளை நடத்தப்பட உள்ளன. இந்த சிறப்பான விழாவில் கலந்து கொண்டு பொங்கல் திருநாளை அனுபவிக்க உங்கள் அனைவரையும் என்ரிகோஸ் அழைக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ள www.enrico.com.my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள் அல்லது 0125522845 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
தினமும்
சபா கோத்தா கினாபாலு கம்போங் லிக்காசில் நண்டு வேட்டையின் போது மின்சாரம் பாய்ந்து ஆடவர் ஒருவர் உயிரிழந்தார். நேற்றிரவு 10 மணி வாக்கில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. தகவல் கிடைத்து சம்பவம் இடம் விரைந்த தீயணைப்பு மீட்புத்துறை 43 வயதான அந்த ஆடவர் பேச்சு மூச்சின்றி கிடப்பதை கண்டது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டதும் அவரை பாதுகாப்பான இடத்திற்கு அப்புறப்படுத்தி முதலுதவி சிகிச்சை வழங்கப்பட்டது. எனினும் அவர் உயிரிழந்து விட்டதை மருத்துவக்குழு உறுதிப்படுத்தியது. இதையடுத்து சடலம் மேல் நடவடிக்கைக்காக போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கலிபோர்னியாவில் சிறுரக விமானம் ஒன்று வர்த்தக கட்டிடத்தில் மோதியதில் இருவர் உயிரிழந்ததோடு 18 பேர் காயமடைந்தனர். லாஸ் ஏஞ்சலஸில் இருந்து தென்கிழக்கே 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஃபுலர்டன் முனிசிபல் விமான நிலையத்திற்கு அருகே பிற்பகலில் நிகழ்ந்த இந்த விபத்திற்கான காரணம் இன்னும் தெரியவில்லை. மேலும் 10 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள வேளை இதர எண்மருக்கு விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே சிகிச்சை வழங்கப்பட்டது. இறந்தவர்கள் விமான பயணிகளா அல்லது விபத்துக்குள்ளான இடத்தில் கட்டிட பகுதியில் இருந்த தொழிலாளர்களா என்று தெரியவில்லை. விமானம் மோதிய கட்டிடத்தின் மேற்கூரையில் ஒரு துளையிலிருந்து புகை வெளியேறுவதை தொலைக்காட்சி படங்களில் காண முடிகிறது.